வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ரசவடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு நான் வந்து ஒரு ஒரு கப் பட்டாணி பருப்பு, கடலை பருப்பு கிடையாது, பட்டாணி பருப்புன்னு தனியாக கிடைக்கும். அதை ஒரு ரெண்டு மூணு கப் தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரமாவது ஊற வைங்க. அது நல்லா டபுள் சைஸ் ஆகி வரும். அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சுக்கோங்க. ஈரமே இல்லாமல் வடிகட்டியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் கூட வச்சிருங்க. ஈரம் சுத்தமாக வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நார்மலாக பருப்பு வடை, அதாவது மசாலா வடை பண்ணும்போது கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும். கொஞ்சம் இடையிடையே பருப்பு வந்து முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ரச வடைக்கு கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிடணும். ரொம்ப வந்து திரு திருன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சு கட்டியாக தண்ணி எதுவும் சேர்க்காம கட்டியாக வச்சுக்க கூட கொஞ்சம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லா வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா ஈவனாக கலக்கிற மாதிரி நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து கையில் இந்த மாதிரி உருட்டிட்டு லேசாக தட்டிக்கோங்க. பருப்பு வடை, அதாவது மசாலா வடை பண்ணும்போது நம்ம நல்லா தட்டி ஃப்ளாட்டாக நல்லா நைஸாக தட்டுவோம். இதுக்கு வந்து அப்படி தட்ட வேண்டாம், லேசாக தட்டினா போதும். கிட்டத்தட்ட பார்க்க உருண்டை உருட்டி வச்ச மாதிரியே தான் இருக்கும். அந்த அளவுக்கு தட்டினா போதும். ஏன்னா அது வந்து அப்போதான் நல்லா ரசவடைக்கு ஏற்ற மாதிரி வரும். இப்போ எல்லாம் தட்டினதுக்கு அப்புறம் நல்லா சூடான எண்ணெயில போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குறைவா பொரிச்சா போதும். லேசா ஒரு பொன்னிறம் வந்தோடனே எடுத்துடலாம். நம்ம மசாலா வடை பொரிக்கும் போது நல்லா டார்க்கா பொன்னிறம் வர வரைக்கும் பொரிப்போம். இதுக்கு அப்படி வேண்டாம், லேசா கலர் வந்தோடனே எடுத்துடலாம். அடுத்து இதுக்கு ரசம் செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் நல்ல மிளகு, கருப்பு மிளகு, ஒரு பெரிய காஞ்ச மிளகாய், சின்ன காஞ்ச மிளகாயா இருந்தா ரெண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பன்னெண்டுல இருந்து பதினாலு சின்ன பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டா இருந்தா ஒரு நாலஞ்சனும் சேர்த்துக்கோங்க சைஸ்க்கு ஏத்த மாதிரி. ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு கால் எலுமிச்சம்பழம் சைஸுக்கு போதும். கொஞ்சம் ஃப்ரெஷ் கொத்தமல்லி இலை, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். முதல்ல நம்ம வந்து இந்த காஞ்ச மிளகா, பூண்டு, ஜீரகம், நல்ல மிளகு இது நாலை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நாலு சுத்து சுத்திக்கோங்க போதும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பா இப்படி ஒரு நாலு சுத்து சுத்தி எடுத்து தயாராக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்துல ஒரு கப் தண்ணியில புளியை ஊற வச்சு வச்சிருக்கேன். நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதை நல்லா பிழிஞ்சு அந்த சக்கையை எடுத்துட்டு அந்த புளி தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த புளி தண்ணி கூட நம்ம ஏற்கனவே கொர கொரப்பா அடிச்சு வச்சிருக்கிற வத்தல், அதாவது இந்த காஞ்ச மிளகாய், பூண்டு, நல்ல மிளகு, ஜீரகம் இதை சேர்த்துக்கோங்க. கூடவே மல்லி இலைய நறுக்கி வச்சிருக்கேன், அது காயப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஜாரை நான் அப்படியே அலசி விடுறேன். அந்த ஜாரில் ஒட்டிட்டு இருக்கிற மசாலாலாம் வந்துடும். இதை அப்படியே ஸ்டவ்ல வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருக்கிற வடையை இதுல போட்டுக்கோங்க. நிறைய போட்டுறாதீங்க, ஏன்னா இது வந்து வெந்ததுக்கு அப்புறம் நல்லா உப்பி வரும். அதனால அதுக்கு விரியறதுக்கு இடம் விட்டு அதுக்கேற்ற மாதிரி அளவுல மட்டும் போடுங்க. போட்டுட்டு திரும்பவும் அது கொதிக்கிறதுக்கு வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டு ஒரு ஏழுல இருந்து எட்டு நிமிஷம் ப்ரெஷர் குக் பண்ணி எடுங்க. விசில் கணக்குனா ஒரு ஒரு விசில் இல்லைன்னா மேக்ஸிமம் ரெண்டு விசில் வச்சா போதும், இல்லைன்னா ரொம்ப கரைஞ்சி போயிடும். இப்போ ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா ரசவடை தயார். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா உப்பி சைஸ் பெருசாக வந்திருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக எடுங்க, ஏன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு பீஸ் எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு கூடவே இருக்கிற ரசத்துலையும் கொஞ்சமாக எடுத்து கூட வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்நாக்கு ஈவினிங் டீ டைமில். ஆனால் இப்போ அது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் பழைய மக்கள்லாம் இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.